அமைதியாக இருப்பதின் முக்கியத்துவம் என்ன, எங்கே எப்படி எங்கெல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும், அது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பதில் தெளிவாக வந்தது. ஒருவர் சாந்தியில் அமைதியில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும், துக்கத்தை தாங்கும் தன்மை, துக்கத்தால் பாதிக்காத தன்மை, துக்கத்தை கண்டுகொள்ளாத தன்மை, கஷ்டத்தை பொருட்படுத்தாத தன்மை, கஷ்டத்தை கடந்து செல்லும் தன்மை, கஷ்டத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளும் தன்மை. இது எல்லாம் ஏதாவது ஒண்ணு இருந்தா மட்டுமே அந்த அமைதி கிடைக்கும். இது ஞானதேவர் சொன்னது. அது இல்லாம நான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கிறேன், ஆனா உள்ள வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உள்ள அவங்கள திட்டிட்டு இருக்கேன், உள்ள வந்து நான் எதிர்வினையாட்டி கொண்டு இருக்கிறேன், ஆனா நான் வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு பேரு அமைதி இல்லை. அந்த அமைதி நிலைக்காது. அந்த அமைதிக்கும் சேர்த்து திட்டு விழும், என்ன திமிரு, என்ன இருமாப்பு அப்படின்னு. ஏன்னா அந்த வைப்ரேஷன் காட்டிவிடும். ஆதலால் கொஞ்சம் கூட பாதிக்காமல் இருக்கணும், ஃபுல்லா அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லை புரிஞ்சுக்கிறணும், புரியுறதுக்கு ட்ரை பண்ணணும், ஏன் திட்டுறாங்க எதுக்கு கத்துறாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம போயிட்டோம்னா நமக்கு வந்து அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆன்சரு. இது முக்கியமான ஆன்சர். பாதிச்சிட்டோம் அப்படின்ட்டாலும் அங்கே அமைதி குலைஞ்சிருச்சு. நான் அமைதியா இருந்து பாதித்தேன், நான் எதுவுமே சொல்லாம பாதித்தேன், நான் வாயே திறக்கவில்லை பாதித்தேன் அப்படின்னாலே அது வந்து அமைதி கிடையாது, அது மௌனம் கிடையாது. நீங்க என்ன வாயில பேசுறதுக்கு பதிலாக உங்க வைப்ரேஷன் மூலியமா பேசிட்டு இருக்கீங்க. வைப்ரேஷன் கனெக்ட் ஆகும்ல. அன்னமய கோஷத்துல பேசல, மீதி பிராணமய கோஷம் எல்லாம் கனெக்ட் ஆகிருக்கு. பிராணமய கோஷம் அங்க வந்து ஒரு வைப்ரேஷன் அங்க போய் கொடுக்கும். மனசுல ஒரு தாட்டு கொண்டு போய் அவனுக்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். அப்போ வாயில பேசல, அவ்வளவுதான். வாயில பேசலைன்னா அது அமைதின்னு எப்படி ஆகும்? ஸோ அப்போ வந்து பாதிக்காமல் இருக்கும் பட்சத்துலதான் அந்த அமைதி கிடைக்குங்கிறது உண்மை. அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கணும்னா என்னுடைய ஆன்சர்ல ரோல், எனக்கு ரோல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மெயின். அப்ப எனக்கு ரோல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியமா ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னா தெரியும் எத்தனை இடத்துல நமக்கு ரோலே இருக்காதுன்னு. ஒரு இடத்துல வந்து தர்மர் ஆஹ் கண்ணன். இந்த தர்மர் வந்து கண்ணன் மேல உயிரையே வச்சிருக்கான், கண்ணன் பேச கேட்பான், கண்ணனை மதிக்கின்றான், கண்ணன் மேல் பக்தியே வைத்திருக்கிறான், நல்லவன். ஆனா அந்த தர்மரே சூதாட செல்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு கண்ணனுக்கு. ஆனா தர்மன் அதை மறைக்க நினைக்கின்றான், கண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான், அவ்வளவுதான்.
தெரிஞ்சா அவன் ஏதாவது சொல்லுவான், அப்ப அதை நான் வந்து எதிர்வினையாட்டணும். அவன் சிம்பிளா வந்து எதுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டான். அப்போ நமக்கு தெரியக்கூடாது என்று நினைத்து ஒரு காரியம் அங்கே நடைபெறுதுன்னா கண்ணனுக்கு அங்க ரோலே இல்லை. அவன் ஜஸ்ட் வேடிக்கை பார்த்துட்டான் அவ்வளோ பெரிய இன்சிடென்ட்லயே. ஏன்னா துகில் உரிக்கப்படுகிறது, வனவாசம், பெரிய நாடு மொத்த கண்ட்ரியை இழந்து எவ்வளோ பெரிய லாஸ் அது. பட் அதுல கூட வந்து முந்திக்கிட்டு வாயை திறக்கல, ஏன்னா ரோல் இல்லை, தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான். ரைட், ஓகே, அவன் தெளிவா இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அந்த ரோல். அப்ப நமக்கு தெரியக்கூடாது என்று தெளிவாக சிலர் வந்து செய்யும் காரியங்களை வந்து போய் நோண்டி என்னாச்சு ஏதாச்சு இது இருக்கா அது அப்படியா அப்படின்னு ஒட்டு கேட்பது, உள்ள போய் நோண்டி பார்ப்பது, கேள்விகளால் தொலைத்தெடுப்பது, ஏன் அது ஏன் அதுன்னு அவன் தான் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அங்கே எனக்கு ரோல் இல்லை, அங்கே மௌனமாக தான் இருந்தாகணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஈகோல துகிலுரியப்படுகிறாள் யாரு? திரௌபதி. திரௌபதி துகில் இருக்கும் போது கண்ணா கண்ணான்னு கத்துனா, ஆனா இப்ப சேலையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. அப்ப சேலையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்ணா வரமாட்டேங்கிறான். ஏன்னா அவளை நம்புகிறாள். அவள் சும்மா நம்மகிட்ட கேட்கறாங்க ஒரு சஜஷன். அவங்கள் அவங்கள் அவர்களை நம்பிதான் இருக்கிறார்கள். அவர்களை அவர்களின் அறிவையும் அவருடைய திறமையையும் அவருடைய குணத்தையும் தெளிவாக அவர்கள் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் நம் பேச்சை விட. அப்படி நம் பேச்சை விட அவர் தெளிவாக அவர்கள் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கும் பட்சத்துல அங்கேயும் மௌனம்தான். அப்ப எப்ப நமக்கு ரோல் வருது அப்படின்னா, ஒண்ணு முழுமையாக ஒரு அன்பின் அடிப்படையிலோ இல்லை வந்து நம்மை மதித்தோ, சொன்னா மதிப்புன்னா என்ன, சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மதிப்புலேயோ, அவர்களுக்கு உண்மையிலேயே அதுல ஒண்ணுமே தெரியாம அவர்களை நம்பாமல் ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கேட்டாதான் நம்ம சொல்றதுக்கு அந்த சொல்றதும் ஞானதேவர் சொல்ற மாதிரி உத்தேசம் கெடாம குத்தி காட்டாம அவர்களுடைய இயல்புக்கு ஏற்றவாறு விருப்பு வெறுப்பு இல்லாமல் பூரண அன்பிலே அவர்களுக்கு அதை கைட் பண்ணணும். இப்பதான் பேச்சு வருது. இப்ப நம்ம ரோல் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பேச வேண்டிய இடமே இல்லை, பூரா மௌனம் தான். ஸோ பாதி பேர் தெரியக்கூடாதுன்னு நினைப்பான், பாதிய பேர் தன்னை நம்பி கேட்பான். ஸோ நமக்கு எங்க அந்த ரோல் இருக்கு? அப்போ அந்த ரோல் இல்லை அப்படின்னு வந்துடுது. இல்லைன்னா பொது பிரச்சனை அப்படின்னு வரும்போது பொதுநலன் கருதி ஈகோ இல்லாம அந்த விஷயத்துக்கு நாம் குரல் கொடுக்கலாம். ஏன்னா சர்வீஸ் பண்ணணும் கண்ணன் சொல்லியிருக்கிறான். அந்த இடத்துல தான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. மற்றபடி நான் எனதுல அந்த சுயநலத்துல இவங்க கெட்டு போயிடுவாங்க, அவங்க கெட்டு போயிடுவாங்க, எனது அங்கே இதை தொங்குறதுல பார்த்தோம்னா அங்கே பெருசா ரோலே இருக்கிறாது. கூடிய மட்டும் மௌனமா இருக்கிறது பெட்ரு. அதே மாதிரி மௌனம் அப்படின்னா என்ன, அதோடைய பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மௌனம்னா என்னன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஏக்நாத். ஏக்நாத் மேல காரி துப்புனான், இது மூணாவது ரோல். சொன்னாலும் கேட்க மாட்டான், அவனை நம்மளால சமாளிக்க முடியாது. என்ன சொன்னாலும் இங்கிட்டு போனா அங்கிட்டு வருவான், அங்கிட்டு போனா இங்கிட்டு வருவான், எதுக்கு வம்பு அப்படின்னா அந்த இடத்துலயும் மௌனம்தான். அப்போ அவன் வந்து காரி துப்புறான், இத்தனைக்கு அவர் சுதந்திரம் அங்க பாதிக்குது. இருந்தாலும் அங்க வந்து அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அவன்கிட்ட பேசணும் தீக்கணும்னா அது பிரச்சனை தீராது. அவன் முடிவு பண்ணிட்டான், அவன் ஹை ஈகோல இருக்கிறான். அப்ப அங்கேயும் பேசி பிரயோஜனம் இல்லைங்கிற படத்துல முழுமையான சரண்டருக்கு போயிடணும். சாதாரண சரண்டர்ல முழுமையான சரண்டருக்கு போயிடணும். முழுமையான சரண்டருக்கு போயிடணும். அப்ப முழுமையான சரண்டர்னா என்னன்னா ஒண்ணுமே இல்லை. முழுமையான மௌனம் சரண்டர் அப்படின்னா சிந்தனை செய்யக்கூடாதுங்க, அவ்வளவுதான். அப்ப அவன் துப்பிட்டான் அப்படின்னா நம்ம ஏக்நாத் ஸ்டேஜ்ல இருந்தா இவன் ஏன் துப்புறான், எதுக்கு துப்புறான், இவன் எப்படி நம்மளை துப்பலாம்? இப்போ ஒரு கல்வெஞ்சக்காரன், நான் என்ன பாவம் செய்தேனோ இப்படி திட்டுலாம் வாங்குறேன், ஏன் இறைவனுக்கு கண்ணு தெரியலையா, நான் எல்லாம் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தனைகள் ஓடுவது மௌனத்துக்கு தடை. அப்ப சிந்தனை அற்று இருப்பதுதான் மௌனம். துப்பிட்டான், காக்கா பேண்டுச்சு, நம்ம யோசிச்சு காக்கா ஏன் பேண்டது, எதற்காக என் மீது, அதையே சொல்லுவான். காக்கா என் மேல பேண்டது மாட்டேன், அதையும் சிந்திப்பான் சில பேர். காக்கா என் மேல எப்படி பேண்டலாம் அப்படின்னா யோசிச்சுக்கிட்டு பேண்டது போய் கழுவிட்டு வருவான், அவ்வளவுதான். அங்கே சிந்தனைக்கு இடமே இல்லை. அதே மாதிரி அங்கே துப்பப்படுகிறது, சிந்தனைக்கு இடமே இல்லை. அவரால் நேரா குளிச்சுட்டு வந்துடுறாரு நூறு தடவை நூத்தி எட்டு தடவை. அப்ப அதுதான் மௌனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அங்கே சிந்திக்காமல் தன் வேலைகளை செய்து கொண்டிருப்பது. அந்த விஷயம் ஏன் பண்றான், எதுக்கு பண்றான், இது எப்படி நடந்தது, அது எப்படி நடந்தது, ஏன் வந்தது, எனக்கு ஏன் இப்படி, தன்னையும் சிந்திக்க கூடாது, அடுத்தவனையும் சிந்திக்க கூடாது. ரிலாக்ஸா விடு, அது மௌனம். பூரணமா விட்டுறணும். ஏன்னா அங்க ரோல் இல்லை, சொல்ல முடியாது, சொன்னா கேட்க மாட்டான், சொன்னா ஆர்கியூமெண்ட் ஓடும், இன்னும் ஈகோ ஏறும். எதுக்கு அங்க ரோல் இல்லை, விட்டான், முடிஞ்சு போச்சு. அதே தான் கோரக்கும்பரம் பானையை போட்டு உடைக்கிறானுங்க, பார்த்தான். ஏன்னா இங்கேயும் வந்து சுதந்திரம் கெடுது, இருந்தாலும் ரோல் இல்லை.
ஸோ தெளிவா இருக்கிறான் நமக்கு, அதாவது பிரயோஜனப்படாது, நம்மளால் முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப முடியாத ரோல் இருந்தும் முடியலை அப்படிங்கிற பட்சத்துல பூரணமா மௌனமாயிரணும். இந்த முடியாத இடத்துக்குள்ள முட்டி பனாண்டி சண்டை போட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு அது இருக்கக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து மறைக்கிறான், சொல்ல வேண்டாம். ரெண்டாவது தன்னை நம்பி கேட்கிறா, அங்கேயும் பெருசா ரோல் இல்லை. மூணாவது நம்மளால முடியாதுங்க, ரோல் இருக்கு அதனால முடியாது, அவ்வளோ கெப்பாசிட்டி இல்லை, பவர் இல்லை, எதிர்கொள்ளும் திறன் இல்லை, பேச்சாற்றல் இல்லை, தெரியுது நமக்கே, போய் நம்மளே தான் புண்ணாய்க்கிறோம், போயிட்டு போயிட்டு எதுக்கு வம்பு. அந்த இடத்துலையும் மௌனம் தான். அந்த மௌனம்னா என்ன? பூரண சிந்தையற்று இருப்பது. அவனை நெகட்டிவாகவும் பார்க்க வேண்டாம், பாசிட்டிவாகவும் பார்க்க வேண்டாம், பூரண சிந்தனையற்று இருப்பது. அப்படி சிந்தையற்று இருப்பது மௌனமாகிவிடும். ஏன் இது நடக்குது, அப்படி நடக்குது, இது பண்ணலாமா, அது கூடலாமா, இப்படி சொல்லிட்டு அப்படி பேசலாமா, எந்த சிந்தனையும் இல்லாமல் அதை எதிர்கொள்வது மௌனம் எனப்படுகிறது. ஒண்ணு. இந்த மௌனத்தோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த மௌனம் பேசியதே அப்படின்னு சொல்லுவான். மௌனம் எங்கடா பேசுனா மௌனம் வேற லெவல்ல பேசும். ஏன்னா மௌனம் நம்ம ஆயிட்டோம்னா நம்ம பூரணமா சிந்தனையற்று அவன்கிட்ட சரணடாய்ஞ்சு நம்ம மௌனம் ஆயிட்டானா நமக்காக ஞானதேவர் பேசுவாருங்க, ஓவி ஓவியாவும். அதை நம்ம ரசிச்சிட்டே இருக்கலாம். எப்படி ஏக்நாத் பேசவே இல்லை, காலிலே விழுந்தான், மன்னிப்பு கேட்டான், சிஷ்யனாக மாறினான். பேசியிருந்தா இது நடக்குமா? பேசியிருந்தா வாக்குவாதம் தான் போயிருக்கும். அப்புறம் மௌனம் பேசியதின் விளைவு அவன் உணர்ந்தான், மௌனம் உணர்த்தியது அவனுக்கு. அப்ப அந்த வைப்ரேஷன் வந்து நம்மை விட சூப்பரா பேசுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ அது வந்து சூப்பரா ஞானதேவரே நமக்காக பேசுவார். அது அவ்வளோ மிகப்பெரிய பவர் மௌனம். நம்ம பேச விட பல ஆயிரம் மடங்கு ஒரு சூப்பரான ஒரு, அதாவது பேசாமல் பேசும் அந்த ஒரு தன்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது சிம்பிள் சைக்காலஜியில சொல்லணும்னா லௌகீக பாயிண்ட் ஆஃப் வியூல நான் மௌனமா இருக்க இருக்க என் மௌனத்துக்கு அவனே வந்து கேள்வியாக்கி பதில சொல்லிட்டே இருப்பான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நம்ம திட்டுறாரு, மௌனமா இருந்துட்டோம் அப்படின்னா, ஏன் மௌனமா இருக்கிற, என்ன முட்டாளு நினைச்சு மௌனமா இருக்கிறியா, இல்ல என்ன எதிர்க்கிறதுக்கு நீ பிளான் பண்றதுக்கு, என்னை எதிர்க்கிறதுக்கு பிளான் பண்றதுக்கு மௌனமா இருக்கிறியா, ஏ நீ மௌனமா இருந்துட்டு மௌனமா இருந்துட்டு சாதிச்சிடலாம் நினைச்சிட்டியா, அப்படி நம்முடைய மௌனத்துக்கு அவர்கள் கதை எழுதுவார்கள். நாம் என்ன பேசணும் அப்படிங்கறத நம்ம பேசாம விட்டோம்னா இவன் இதை தான் பேச வர்றான்ட்டு அவன் அறிவுல இருந்து அவனா எழுதிக்குவான், அதுக்கு அவனே பதில் சொல்லிக்கிறான்.
இப்போ டஃப் காம்படிஷன் ஆடியும். ஏன்னா அவன் அவன்கிட்டயே அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான், அவனுடைய அறிவுட்டையே அவன் அறிவு சண்டை போட்டுட்டு இருக்குன்னா எவ்வளவு டஃப் காம்படிஷனு. அவன் மிகப்பெரிய அறிவாளி ஆயிடுச்சு, நம்மளால சண்டை போட முடியாது. நம்ம மௌனம் ஆயிட்டோம்னா அவன் அறிவு நமக்கு வந்த மாதிரி. நம்ம ஏன் மௌனம் இருக்கோம்னு அவன் கணிப்பான். அந்த கணிப்பு எங்க இருந்து வரும்? அவன் அறிவிலிருந்து வரும். அவன் அறிவோடு இப்ப நம்ம கணிச்சிட்டு அவன் அறிவுக்கு அவனே ஒரு விடை கொடுப்பான். அதுக்கு ஒரு மௌனம். அப்ப அதுக்கு அவன் அறிவிலிருந்து எடுப்பான். கடைசியில அவனுடன் அவன் அறிவுடன் அவன் சண்டை போட்டு டயர்டாயிடுவான். அப்புறம் கடைசியில புரியலன்னு கன்ஃபியூஷன் அப்படின்பா. ஏகப்பட்ட டர்புலன்ஸ் உள்ள ஓடிடும் அவனுக்கு. ஆனா அதை பத்தி சந்தோஷம் எல்லாம் பட்டோம்னா மௌனம் கலைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நான் சரண்டர் ஆயிட்டேன், நான் மௌனமா இருக்கிறேன், என்னால் இந்த விஷயத்துல முடியாது, ஆதலால் நான் மௌனமாகி அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல ரிலாக்ஸ்டா மௌனத்தோட பவர் உணர்ந்தா தெரியும். அது தானா சூப்பரா ஞானதேவர் வந்து பேசுவாரு. ஸோ மௌனத்தோட பவர் உணர்ந்து, மௌனம்னா என்ன? சிந்தையற்று இருப்பது, எண்ணங்களற்று இருப்பது இல்லை, சிந்தனையற்று இருப்பது. இது கரெக்டா, இது தப்பா, இதை ஏன் பண்ணலாம், அதை ஏன் பண்ணலாம், கம்ப்ளீட் ரிலாக்ஸ் மோட்ல அதை ரசிக்கணும், இல்லைன்னா கடந்து செல்லணும். மீதி ஆட்டோமேட்டிக்கா நமக்காக கண்ணை நடத்துவான். கோரக்கும்பருக்கு நடத்தலையா, ஏக்நாத்துக்கு நடத்தலையா, நமக்கு கண்டிப்பாக நடத்துவான். ஆனா நம்ம சிந்தனை பண்றது அப்படிங்கிறது கண்ணை நமக்காக பண்றது நம்ம கெடுக்கிறோம்னு அர்த்தம். நம்ம திரௌபதி மாதிரி இருந்துட்டு சேலையை பிடிச்சிக்கிறோம், கண்ணா கண்ணான்னு சொல்லிட்டு இருக்கோம். சேலையை பிடிக்கிறதுன்னா என்னன்னா சிந்தனை. எந்த அளவுக்கு நம்ம சிந்தனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சேலையை பிடிச்சிக்கிறோம். கண்ணை எங்க சேலையை தருவான்? நம்ம என்ன பிச்சை, அப்ப நம்மளால கஷ்டம் தான் பண்ணணும். அப்ப விட்டுறணும், ரெண்டு கையை விட்ட மாதிரி ஃபுல்லா நீ தான்ப்பா அப்படின்னு விட்டோம்னா மொத்த வேலையும் தானா நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சதா?